Chennai Pammal பகுதியில் உள்ள விநாயகர் கோவில் தெருவைச் சேர்ந்த கோகுல், கேரள மாநிலத்திலிருந்து வந்து Chennai மேற்கு மாம்பலத்தில் தங்கிய விஷ்ணு ஆகியோர் பெருங்குடியில் உள்ள தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வருகின்றனர். வார இறுதி நாளை பார்ட்டியோடு கொண்டாட முடிவெடுத்த இவர்கள் நண்பர்கள் எட்டு பேருடன் சேர்ந்து பள்ளிக்கரணை ராஜலட்சுமி நகர் ஆறாவது தெருவில் வசித்து வரும் அஜேஷ் என்பவர் வீட்டிற்கு சென்றுள்ளனர். பின்னர் அங்கே கஞ்சா போதை எடுத்துக்கொண்டு அவர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது மது வாங்குவதற்காக கேடிஎம் இருசக்கர வாகனத்தில் நள்ளிரவில் அருகே உள்ள தனியாருக்கு சொந்தமான பாரில் சட்டவிரோதமாக விற்பனை செய்து வந்த மது பாட்டில்களை வாங்கியுள்ளனர். பின்னர் அங்கிருந்து கிளம்பிய அவர்கள் பள்ளிக்கரணை குளம் அருகே அதிவேகமாக இருசக்கர வாகனத்தை போதையில் இயக்கியுள்ளனர். அப்போது அங்கிருந்த சென்டர் மீடியனில் மோதி மின்கம்பத்தில் இடித்து எதிர் திசையில் உள்ள சாலையில் தூக்கி வீசப்பட்டனர். இதனால் சம்பவ இடத்திலேயே கோகுல் தலை துண்டாகி பரிதாபமாக உயிரிழந்தார். இவருடன் வந்த விஷ்ணு நெஞ்சு பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டதால் சம்பவ இடத்திலேயே அவரும் பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு ஆய்வாளர் நடராஜ் தலைமையிலான போலீசார் இருவரின் உடல்களையும் மீட்டு உடற்கூராய்வுக்காக குரோம்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் குறித்து போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் போதையில் இருசக்கர வாகனத்தை அதிவேகத்தில் இயக்கிய போது ஏற்பட்ட விபத்தில் இரு நண்பர்கள் பலியான சம்பவம் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.